உறவுகளுக்கு வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, தமிழில் குறிப்பிட்டிருந்தது போல் லக்கனமும் பாவமும் இன்னொன்று ராசியும் நட்சத்திரமும், இதில் எது பலன் கொடுக்கிறது ஜோதிடத்தில் அப்படிங்கிறப்ப எல்லாமே பலன் தான் கொடுக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை ஏன் நீங்கள் பிரித்து போட்டிருக்கீங்க அப்படிங்கிறப்ப இங்கே வந்து வான்மத்திய ரேகை அப்படிங்கிறத பன்னெண்டாக பிரித்து அதுக்கான முப்பது முப்பது பாகைகளுக்கும் ஒரு குறிப்பிட்ட தன்மைகள் இருக்குது. வீடு அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க முன்னாடி உள்ள சித்தர்கள் வந்து கொடுத்துருந்தாங்க. ஆனால் அந்த வீடு அப்படிங்கிறது எங்கே இருக்குது புரியுதுங்களா? இப்போ நம்ம வீட்டுக்கு ஒருத்தவங்களுக்கு அட்ரஸ் சொல்லணும்னா அவங்களுக்கு வந்து நம்ம வீடு எங்கே இருக்குது அப்படிங்கிறது, வீடு இருக்குது ஆக மொத்தம் வானத்தில் பன்னெண்டு வீடு இருக்குது, அந்த வீடு எங்கே இருக்குது அப்படிங்கிறப்ப நம்ம ஊர் பேரை குறிப்பிடுவோம். அந்த ஊர் பேரை கேள்விப்பட்டதில்லை அப்படின்னா பக்கத்தில் இருக்க ஊர் பேரை குறிப்பிடுவோம். அந்த ஊர் பேரையும் கேள்விப்பட்டதில்லைன்னா நம்மளுக்கு அருகே அருகாமையில் உள்ள நகரத்தை குறிப்பிடுவோம். அதுக்கப்புறம் அந்த நகரத்தையும் நாங்கள் கேள்விப்பட்டதில்லைங்க, நான் ரொம்ப தூரத்தில் இருக்கேன்னா மாநகரத்தை குறிப்பிடுவோம். அதுக்கப்புறம் மாநிலத்தை குறிப்பிடுவோம். இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. இதுதான் வந்து நட்சத்திர மண்டலங்களும் ராசி மண்டலங்களும் உருவாக்கப்பட்ட காரணம். ராசி மண்டலங்களுக்குள்ள ஒரு நுணுக்கத்தை பார்க்கணும் அப்படிங்கிறப்ப நட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுத்தாங்க. இங்கே எல்லாமே அண்டத்தில் இருக்கிறது தான் பிண்டத்தில் இருக்குது, பிண்டத்தில் இருக்கிறது தான் அண்டத்தில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான். அப்போ அண்டத்தில் இருக்கிறது பிண்டத்தில் இருக்கிறது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அந்த பிண்டத்தை உணர்ந்துட்டோம்னா அண்டத்தை நம்ம ஓரளவு உணர்ந்துக்கலாம். அந்த அண்டத்தை உணர்ந்துட்டோம்னா நம்ம வந்து ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்மளுக்குள்ளே வந்துருச்சு அப்படிங்கிறது தான் உணர்தல் அப்படிங்கிறது தான் இங்கே ஜோதிடம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மனது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு ஆற்றல். அந்த ஆற்றலை வந்து இந்த உணர்தல் உணர்தலில் யாராக இருக்காங்களோ அவங்களால அந்த மனதோட ஒரு தன்மையை கட்டுப்படுத்த முடியும். அப்படிங்கிறப்ப எதிர்த்தரப்பில் வரக்கூடிய ஜோதிடம் பார்க்க வரக்கூடிய ஒரு கஸ்டமர் அப்படிங்கிறவங்களுக்கு சில விஷயத்தை நம்மளால் கொடுக்க முடியும். அது நல்ல விதத்தில் இருக்கணும் அப்படிங்கிறது தான் முன்னோர்கள் மறைமுகமாக சொல்லி வச்சுட்டு போனது. அது நம்ம வியாபார ரீதியாக மாற்றிட்டோம் அப்படிங்கிறப்ப அது வந்து பலன் கொடுக்காது. இன்னொன்று வந்து அவங்க சொல்கிறவங்களுக்கு சில விடயங்கள் இருக்கும். ஆனால் அவங்களுக்கு பெரிய எனர்ஜி இருக்குது, நான் எனக்கு அப்படி இருக்குது இப்படி இருக்குதுன்னு அவங்களே சொல்லிக்கிட்டாங்கன்னா அதில் வந்து அர்த்தமே இல்லை. இப்போ சொல்லக்கூடிய அவங்களுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா சில விடயங்கள் சில விடயங்கள் உணர்தலின் பேரில் அவங்க அவங்களுக்கு சொல்லுவாங்க. அதை எதிர்த்தாப்புல இருக்கவங்க நம்பணும். நம்பிட்டாங்கன்னா அது நடக்கும். நம்பலை அப்படிங்கிற பட்சத்தில் அது நடக்காது. இந்தமாரி விடயங்கள்லாம் இருக்குது.
இதுதான் வந்து ஜோதிடம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு வீடுகள் இருக்குது. இந்த வீட்டில் நம்மளுடைய பிறப்பு அப்படிங்கிறது எங்கே உதயமாகுது? உதாரணத்துக்கு எல்லாமே இப்போ இந்த லக்கணம் அப்படிங்கிறது இருபத்தி நாலு மணி நேரம் கீழ் நோக்கி, கிழக்கு அப்படிங்கிற கீழ் நோக்கி சுற்றிக்கிட்டு இருக்குது பூமி. மற்ற எல்லாமே மேல் நோக்கி எழும்பிகிட்டு இருக்குது. அப்போ ஒரு விடயம் வந்து கீழ் நோக்கி சுற்றிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறப்ப நம்மளோட ஆற்றல் எல்லாம் கீழ் நோக்கி சுற்றிக்கிட்டு இருக்குது. அதை மேல் நோக்கி வர்றது வந்து அந்த ஒரு கீழ்ப்பகுதி, கீழ் வானம் அப்படின்னு சொல்கிறோம்ல, கீழ் வானம், தொடுவானம், கீழ் தொடுவானம், இந்தமாரி வானத்தில் அப்போது எப்போ சில மாற்றங்கள் இருந்துகிட்ருக்கு. அந்த மாற்றங்களை நம்ம வந்து ரிசீவ் பண்ணுறோம். அந்த ரிசீவ் பண்ணுற ஒரு புள்ளி தான் லக்கணம் அப்படின்னு சொல்கிறது. பொதுவாக ஒருத்தவங்களுக்கு அந்த லக்கணம் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். அந்த லக்கணம் எங்கே இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே சுற்றிக்கிட்டு இருக்குது. எப்படி கண்டுபிடிக்க முடியும்? முடியாது. அதுக்கு தான் வந்து பின்னணியில் இருக்கக்கூடிய நகராத சில விடயங்கள், நகருது, மெதுவாக நகரக்கூடிய சில விடயங்களை குறிப்பிட்டாங்க. அதுதான் வந்து ராசி மண்டலமாகவும் அதுக்குள்ளே போய் நட்சத்திர மண்டலமாகவும் குறிப்பிட்டாங்க. அப்போ இந்த விடயத்தை நம்ம மனதில் வச்சுக்கணும். இங்கே வந்து முந்நூற்றி அறுபது பாகை அப்படிங்கிறது மட்டும்தான் பலன். இந்த முந்நூற்றி அறுபது பாகை எங்கே இருக்குது? எங்கே நம்ம பிறந்தப்ப எங்கே இருக்குது? இப்போ க நிகழ்காலத்தில் எங்கே இருக்குது? கடந்த காலத்தில் என்னென்ன புள்ளிகளில் பா பாகையில் இருந்துச்சு? அப்போ என்னென்ன நிகழ்வுகளை கொடுத்தது? இதெல்லாம் சொல்ல முடியும். எதிர்காலத்தில் அப்படிங்கிறப்ப இந்த புள்ளி நகரும் அப்படிங்கிறப்ப அந்த புள்ளி நகர்றப்ப சில விடயங்களை அவங்களுக்கு முன்கூட்டியே இந்தமாரி விடயங்களில் கவனமாக இருந்துக்குங்க, பாதுகாப்பாக இருந்துக்குங்க, புரிதலோட புரிதலோடு இருந்துக்குங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லி கொடுத்துட்டோம்னா அவங்க அவங்களோட வாழ்க்கையை கொஞ்சம் மேம்படுத்திக்குவாங்க. அவ்வளோதான். இதுதான் வந்து ஜோதிடம். அந்த ஜோதிட கட்டங்களில் இங்கே பாருங்கள், இதுதான் வீடு. ஒவ்வொரு பதிமூணு புள்ளி மூணா அந்த இதில் பிரிச்சிருப்பாங்க. இருபத்தேழு நட்சத்திரங்களாக பிரிச்சிருப்பாங்க வானத்தில். அப்போ ஒவ்வொரு நட்சத்திரமும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இது வந்து சமஸ்கிருதம் அப்படிங்கிறது அதில் எழுதியிருக்கு, ஹிந்தின்னு கூட வச்சுக்கலாம், அந்த மாதிரி ஒரு இதில் எழுதியிருக்கு. இந்த வீடுகள் அப்படிங்கிறப்ப இதை பார்த்துங்க, இதான் வந்து இந்த பறக்கும் குதிரை. இங்கே தான் நட்சத்திரம் இருக்குது. ஏன்னா இதுக்கு சில தன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத விட இந்த பகுதியில் நம்மளுடைய சூரியனோட பாகை எத்தனை, அதே நேரத்தில் இந்த பூமி சந்திக்கிற பாகை எத்தனை, நிலவு சந்திக்கிற பாகை எத்தனை அப்படிங்கிற ஒரு புள்ளியை அங்கே குறிப்பெடுத்து வச்சுக்கிறோம். இந்த இந்த பறக்கும் குதிரை அப்படிங்கிற ஒரு பகுதியில் நம்ம குறிப்பெடுத்து வச்சுக்கிறோம், சில விடயங்களை குறிப்பெடுத்து வச்சுக்கிறோம். அப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இன்னொரு நட்சத்திரம்.
அடுத்தது பார்த்திங்கன்னா இது மீனம் வந்துடும். மீனத்தில் இங்கே ஒரு நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ரேவதிக்கு முன்னாடி உத்திரட்டாதி இருக்கும். குதிரையோட முதுகு பகுதி அப்படிங்கிறது உத்திரட்டாதி, குதிரையோட கழுத்து பகுதி அப்படிங்கிறது பூரட்டாதி. இந்தமாரி விடயங்கள் இருக்குது. இப்போ இந்த இடத்த நம்ம குறிப்பெடுத்து வச்சோன்னா இந்த நம்ம குறிப்பிடுற ஜோதிட கட்டங்கிறது இவ்வளவு தான் இருக்கும். அகலம், நீளம் இது எல்லாமே இவ்வளோ தான் இருக்கும் அதிகபட்சம் நம்ம போடுறது. ஆனால் நிறைய விடயங்கள் விலகி இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்கான பதிவு, அதுக்கான ஒளிரக்கூடிய நட்சத்திரங்கள், இந்தமாரி இதெல்லாம் வந்து மேம்படுத்தி அதுக்கான தரவுகள் வந்து நம்ம முன்னோர்கள் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதை புதுப்பிக்கணும், நகர்த்தி வைக்கணும். அவ்வளோதான் நம்ம சொல்லிட்டு வரோம். இப்போ நட்சத்திரங்கள் அப்படிங்கிறத நம்ம குழுவில் தொடர்ச்சியாக பதிவு போட்டுருந்தோம். அது முடிஞ்ச வரைக்கும் நம்ம குழுவில் அந்த நேரலை பார்த்தவங்க, நம்ம குழு பதிவை பார்த்தவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் ராசினா என்ன, நட்சத்திரம்னா என்ன, நட்சத்திரங்கள் எங்கே இருக்குது அப்படின்ட்டு. இது வந்து வானத்தில் நம்ம குறிப்பெடுத்து வச்சுக்கிறதுக்காக நம்ம முன்னோர்களால் உருவாக்கப்பட்டது. அது மேலும் அதில் சில நம்ம வரலாற்று கதைகளை புகுத்தி வச்சுருந்தாங்க. இந்த யுக கோட்பாடு இந்தமாரி விடயங்கள்லாம் மூணு ஒரு ராசி யுகம் அப்படிங்கிறது, மூணு ராசி யுகம் அப்படிங்கிறது ஒரு யுகம் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தோம். பகலாட்சி அப்படிங்கிறது அந்த பகலாட்சி முடிஞ்சு இப்போ இருளாட்சி தொடங்கி தொடங்கலை, நிறைவடைய போகுது. இருளாட்சி அப்படிங்கிற மூணு யுகம் அதில் நடந்துகிட்ருக்கு. அதில் இறுதியாக இருக்கக்கூடிய மூணாவது ராசி யுகம் போயிட்டுருக்கு. அந்த மூணு ராசி யுகத்துலேயும் ஐந்து திணை கோட்பாடை அப்படி வாழ்க்கை முறை இருக்கும் அப்படிங்கிறது நம்ம முன்னோர்கள் நூல்களில் குறிப்பிட்டிருக்காங்க. ஐந்து திணை கோட்பாடில் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த மாதிரி விடயங்கள்லாம் இருக்குது. அப்போ இனி வரும் காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராசி மண்டலங்கள் ராசி மண்டலங்கள் பின்னணியில் இருக்கட்டும். ஆனால் அந்த ராசி மண்டலங்கள் ஒரு ரெஃபரன்ஸுக்காக தான். நம்ம பாகையை வச்சு கூட பார்த்துடலாம். ஏன்னா பாகையை வச்சு பார்க்குறப்ப என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, சூரியன் தன்னை தானே சுற்றி வருது. தன்னை தானே சுற்றி வரப்போ தன்னோட ஒரு பாகை நகர்வு, பூமியிலேருந்து பார்க்குறப்ப சூரியனோட தன்னோட ஒரு பாகை, சூரியனோட ஒரு பாகை நகர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு வருடம் எடுத்துக்குது பூமியிலேருந்து பார்க்குறப்ப. ஆனால் பூமி அந்த சூரியனை முழுமையாக ஒரு சுற்றி சுற்றி வருது, முழுமையாக ஒரு சுற்றி சுற்றி வருது. ஆனால் பூமி சூரியன் தன்னை தானே சுற்றுற ஒரு பாகை நகர்வு அப்படிங்கிறது ஒரு வருடம் அப்படிங்கிறது தான். இதே தான் அண்டத்தில் இருக்குது, பிண்டத்தில் இருக்குது அப்படிங்கிறப்ப. அதே நேரத்தில் சூரியன் வந்து ஒரு பாகை அதுக்கு ஒரு இலக்கு இருக்குல்ல, அது சுற்றி வருது பார்த்தீங்களா. அந்த நகர்வு ரெண்டு நகர்வு நகருது. ஒன்று தன்னை தானே சுற்றிக்கிறது, இன்னொன்று அது மையமாக வச்சு ஒன்று மையமாக வச்சு சுற்றிக்கிட்டு இருக்கும் அந்த நகர்வு. அப்படிங்கிறப்ப தன்னை தானே சுற்றி இருக்கப்ப ஸோ பூமி வந்து ஒரு நாள் அப்படின்னு சொல்கிறோம், தன்னை தானே சுற்றிக்கிற நிகழ்வு. அதே நேரத்தில் ஒரு மையமாக அப்படிங்கிறப்ப சூரியனை மையமாக வச்சு சுற்றி வருது அப்படிங்கிறப்ப அது முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் ஒரு வருடம்னு சொல்கிறோம். ஒன்று தான் இந்த ஒரு சுற்று தன்னை தானே சுற்றிக்கிற ஒரு சுற்றுக்கு நாள்னு குறிப்பிட்றோம். அதே அதோட இலக்கை சுற்றி வர ஒரு நிகழ்வை ஒரு வருடம்னு குறிப்பிட்றோம், அவ்வளோ. அதே போல் எல்லா கிரகங்களுக்கும் அண்டத்தில் இருக்க தான் பிண்டத்தில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இங்கே என்ன நடக்குதோ அதுவும் அங்கே அங்கேயும் அதே தான் நடக்கும். அந்த மாரி விடயங்கள்லாம் இருக்குது. அந்த பாகை முறை, ஒரு பாகைக்கு என்ன நிகழ்வு, இதெல்லாம் வந்து அவங்க குறிப்பெடுத்து வைக்கணும் அப்படிங்கிற ஒரு விடயத்துக்காக தான் அவங்க வந்து அந்த மேலே இதுக்கு மேலே இருக்கக்கூடிய தூரத்தில் இருக்கக்கூடிய சில விடயங்களை அவங்க குறிப்பிட்டாங்க. குறிப்பிட்டு அதை மையமாக வச்சு நம்ம தரவுகளை, நம்ம எடுக்கக்கூடிய தரவுகளை பதிவு பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டாங்க. அதையும் புதுப்பிச்சுக்கிட்டே தான் இருக்கணும் வருடம் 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 அப்படிங்கிறப்ப அது அந்த முற்காலம் அப்படின்னு சொன்னோம்ல, சேர சோழ பாண்டியர் அப்படின்ட்டு, அந்த காலத்தோட அது புதுப்பிக்கப்படலை. அதுக்கப்புறம் நிரந்தரம் பண்ணிட்டாங்க. அதை தொடர்ச்சி தொடர் தொடர்ச்சியாக கொண்டு வந்தாங்க. நிறைய விடயங்களை புகுத்தி வச்சுருந்தாங்க. எல்லாமே பலன் அளிக்குது, கொஞ்சம் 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 அதில் இது தேறி வருது அப்படிங்கிறப்ப நிறைய விடயங்கள் இருக்குது பூ பூமியில் ஜோதிடம் அப்படிங்கிறது. அதில் ஒரே ஒரு சதவீதத்தை சொல்லிவிட்டு தொண்ணூறு சதவீதம் சொன்னதாக சொல்லிக்குவாங்க. அப்படி இல்லை, அதில் எல்லா விதமாக நிறைய விதங்களில் இதில் நிறைய விடயங்கள் இருக்குது. அந்த மாரி ஒரு விடயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லிவிட்டு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அடுத்தடுத்த பதிவுகளில் மேலும் வந்து தெளிவாக பதிவுகளை போடுறோம், மற்ற விடயங்களை பார்ப்போம்.